கோடீஸ்வரன், இதுல நுணுக்கமா பார்க்கிறது இபிஎஸ் அவங்க சொல்றாங்க திமுக பலவீனப்பட்டிருக்கு, தெரிய போகுது, கூட்டணி உடையுன்றது. உதயநிதி அவர்கள் வந்து அவர் தலைமையை கொஸ்டின் பண்றார். நீங்க கட்சியை ஒருங்கிணைக்கல, அது எங்களுக்கு சாதகம், கூட்டணியை வலுவா வைக்கல, அது எங்களுக்கு சாதகம், இதெல்லாம் ரொம்ப ஆடட் அட்வான்டேஜ்னு பேசுற அந்த துணியை எப்படி புரிஞ்சுக்கிறது?
மூன்று விஷயம் இருக்குங்க திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கருத்தில். ஒன்று வந்து ஸ்பேரிங், மெயின் போர்டு அதிமுக திமுக தான், உன் தலைமையை தான் நான் கொஸ்டின் பண்ணுறேன் அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஸ்டின் பண்ணுறார். அவர் போய் விஜயையோ இல்லை வந்து சீமானையோ இல்லை அண்ணாமலையோ வைக்கல. நான் திமுகவில் துணை முதலமைச்சர், திமுகவில் அடுத்த வாரிசு, நான் வந்து எனக்கு எதிரில் இருக்கிற அதிமுக தலைமை பொறுப்பில் இருக்கிற ஆளை கொஸ்டின் பண்ணுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதிமுக அந்த இருதுருவ பாலிடிக்ஸில் மற்றவங்கெல்லாம் மற்ற ரவுண்ட் அடிச்சுக்கிட்டோம். ஆனால் மெயின் போர்டு சண்டை பாக்ஸிங்கில் எப்படி கடைசியாக லாஸ்ட் ஹெவி வெயிட் வரும்போது அந்த மெயின் போர்டு பாக்ஸர் இவங்க ரெண்டு பேருன்றதை வைக்கிறாரு. அதில் அவர் என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஓகே பொதுச் செயலாளர் ஆளுமை இல்லை ரைட்டு, ரெட்டலைன்னு ஒரு சின்னம் இன்னும் செத்து போகல. ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டியில் இப்போ எடப்பாடி பழனிசாமி போன பொழுது அங்கே எவ்வளோ விசிலு சத்தம் ரெட்டலைன்னு சொல்லும்போது வந்ததுன்னு போய் பார்த்தா தெரியும். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரெட்டலை இன்னும் அதை தான் சொல்கிறேன்.
ரெட்டலைக்கு வேல்யூ, ரெட்டலைக்கு வேல்யூ இருக்கு
அது ரெட்டலைன்றது வந்து அது டபுள் இன்ஜின் மாதிரி, அது அதில் கரெக்டாக ஒரு ஆள் உட்காந்துட்டு ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கும்.
அந்த இடம். கோட்டீஸ்வரன், எனக்கு அதுல மட்டும் ஒரு விளக்கம் கொடுத்துருங்களேன், இது முக்கியமான இடம்ன்றது.
அதுதான் இருங்க நான் முடிச்சிடறேன் அதை. ஏன் ஏன் அப்படின்னா ம்
இப்ப சமீப காலமா அந்த சிம்பல் அப்படின்றது வந்து ஒரு விஷயம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்துல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பாத்தீங்கன்னா ரெட்டலைன்றது நாலாவது இடம் போகுது.
ம் ம் கரெக்டு கரெக்டு
அப்ப சிம்பல் இல்ல மேட்ரு, அந்த சிம்பலை யாரு பிடிச்சிருக்காங்கன்றதுதான் மேட்ருன்றது தான் ravindran duraisamy எல்லாம் சொல்றது.
இல்லை கரெக்டாக நீங்கள் வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெட்டலைக்கு வேலையே கிடையாது அந்த தேர்தலில். ஏன்னா அது பாரத பிரதமர் மோடிக்கு உண்டான தேர்தல். தமிழகத்தில் இருந்து பாஜக தலைமையில் பிரதமர் மோடி அவர்களை ஏற்றுக்கணுமா வேணாமன்றது தான் கோல் போஸ்ட்டு. அதில் அடிச்சா தான் கோல். அந்த கோல் எங்களுக்கு வேண்டாம், பிரதமர் எங்களுக்கு வேணான்னு அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தொம்போதுலையும் சொன்னாங்க, பதினாலுலையும் சொன்னாங்க. அடுத்த தேர்தல் வந்தாலும் சொல்லுவாங்க தமிழகத்தில்.
ஓகே,
நீங்கள் பிரதமர் மோடி அவர்களை வைத்துட்டு நீங்கள் ரெட்டலையை வச்சாலும் சரி, சரிங்க இப்போ உதயசூரியன் பிஜேபியோடு நிற்கிது, அடுத்து மோடி அவர்களுக்கு பிரதமருக்கு ஓட்டு கேட்டால் அப்போ உதயசூரியன் ஜெயிச்சிருமா?
அந்த இடத்துல இல்ல ஒரு நுணுக்கமான இடம் வந்து நீங்க சட்டமன்ற தேர்தல் நடந்ததுன்றது வந்து அங்க மோடி ஃபேக்டர்ன்றது கிடையாது.
உதயசூரியனும் அங்கே அங்கே பின்னாடி போகும். ம்
திரு ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி நாலுல தன்னை முன்னிலைப்படுத்துறாரு, தன்னை முன்னிலைப்படுத்துறார்.
ஆமாம்
இபிஎஸ் அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்துறாங்க. அதுல எப்படி நாம் தமிழர் மூணாவது இடம் வருது? அந்த ஃபேக்டரி எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு?
நாம் தமிழர் வந்து இல்லை இல்லை நான் இதை இருங்க, நான் இதை முடிச்சுட்டு நான் போயிடுறேன்.
நீங்க மோடி ஃபேக்டரை விட்டீங்கன்னா இந்த இடம் இருக்கே.
நீங்கள் நீங்கள் நான் இல்லை இல்லை நான் இதை முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் கேட்ட கேள்விக்கு மூணாவது ஃபேக்டர் எப்படி அவங்க வராங்கன்றாங்க. ஃபஸ்ட்டு வந்துங்க இப்போ ஒரு ஒரு நாலு தொகுதி சொல்லிடுறேன் நான். உசிலம்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆண்டிப்பட்டி, கேவி குப்பம். இதில் போயிட்டு ரெட்டையில் இல்லை, ஆனால் அக்னீஸ்வரன் நிற்க வச்சிங்கன்னா ஜெயிச்சிருவார்.
ம் ஓ
அது அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும். இதே திருவாரூர், பாளையங்கோட்டை, காட்பாடி இதில் போயிட்டு ஆனால் ravindran duraisamy உதயசூரியன் நிற்க வச்சுன்னா ஜெயிச்சிருவார்.
சின்னம். ம் ம்
தலைவர் இன்னொரு மாவட்டத்தை சொல்கிறேன், திண்டுக்கல் மாவட்டம். சீமானுக்கும் வேலை இல்லை, விஜய் அவர்களுக்கும் வேலை இல்லை. மூணு தொகுதி நான் இப்போ சொல்கிறேன், ஏன்னா நான் திருப்பி உங்களெல்லாம் பார்க்கணும்.
ஓ
ஆத்தூர் அதே ரிசல்ட்டு, ஐபி பழனி அதே ரிசல்ட்டு, ஒட்டன்சத்திரம் அதே ரிசல்ட்டு, நத்தம் அதே ரிசல்ட்டு, திண்டுக்கல் அதே ரிசல்ட்டு, நெல்லைக்கோட்டை அதே ரிசல்ட்டு.
ஓ
இவ்வளோ கட்சி வந்திருக்குல்ல, நான் இப்போ சொல்கிறேன், ஏன்னா நான் களத்துக்கு போய் பார்த்துட்டு இதெல்லாம் பேசுகிறேன்.
ம் ம்
கட்சின்றது எப்படி இருக்குது, சின்னன்றது எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்துருக்கு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, அப்போ சின்னம் தான் பிரதானம் அப்படின்னா ஏன் அப்படி இது வந்து மாறி வருது?
ஓ
நாம் தமிழருக்கு எப்படி மூணாவது இடம் வந்ததுன்னா, மூன்றாவது முகத்துக்குன்னு தமிழக அரசியலில் எப்பொழுதுமே ஒரு மாற்றத்தையோ இல்லை இந்த மூஞ்சிங்களே இந்த சின்னத்தையே பார்த்து போர் அடிச்சு போனவங்களுக்கு ஒரு மாற்று வாக்குன்னு இருந்திருக்கு.
ஆ ஓகே.
அது எட்டுலேருந்து பத்து சதவீதம். அப்படி மாற்றா வந்தது தான் பம்பரம், அப்படி மாற்றா வந்தது தான் தீபம், அப்படி மாற்றா வந்தது தான் மற்ற கட்சிகள்.
ம்
இன்னைக்கு சீமான் எல்லாமே, அப்போ சீமான் வருவாங்க, தமாக வந்தது சைக்கிள் சின்னம், அந்த மாதிரி வருது.
எல்லாம் ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ நாளைக்கு விஜய் அவர்களுக்கும் எட்டுலேருந்து பத்து சதவீதம் வரும். அந்த எட்டுலேருந்து பத்து சதவீதத்தை எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் எடுக்கும்போது திருப்பியும் மறுபடியும் சண்டை வந்து ஏடிஎம்கே டிஎம்கேக்கு தான் இருக்குமே தவிர்த்து விஜய் அவர்களுக்கெல்லாம் பெரிய, அதாவது சனிக்கிழமை வண்டி நீங்கள் வந்துட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு மற்ற நாள்லெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறவங்களுக்கு ஓட்டு கம்மியாக போடுறீங்க.
ஓ ravindran duraisamy
ஒவ்வொரு கிராமத்துலேயும் காது குத்துலேருந்து நல்லது கெட்டது சாவு, மாரியம்மன் கோயில் திருவிழா, அப்புறம் மாதா மேரிக்கு சர்ச்சுக்கு கொடி நாள் காசு போடுறது, மசூதி ஆண்ட போய் ரம்ஜான் போய் நிற்கிறவங்களாம் வேலை வெட்டி இல்லாதவங்களா, அரசியல் தெரியாதவங்களா?
எல்லாம் போகணும். ஆமா ஆமா. ரவீந்திர ravindran duraisamy, இப்ப கோட்டீஸ்வரன் சொன்ன பாயிண்ட்ன்றது நம்ம வந்து தலைமையை விட்டுருவோம், சின்னம் கட்சி கட்டமைப்பு அப்படின்றது அந்த அதுக்கு வெயிட்டேஜ் போட்டா உதயநிதி அவர்கள் சொன்னதுல பிரச்சனை இருக்கு.
இன்னும்
கோட்டீஸ்வரன் முடிச்சிடுறீங்களா
ஆமா இது
இல்ல, நான்
ப்ளீஸ்?
முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்.
நான் கொடி சொல்ல முடியும்
இன்னும் இன்னொன்று
அந்த இடம் முடிச்சிடுறோம்.
முடியும்.
இன்னொன்று சின்னத்தை ஒன்றும் இல்லைங்க. அதிமுக எப்பெல்லாம் பிரச்சனை வந்ததோ எம்ஜிஆர் அவர்கள் வேணும்னும் போது அந்த தொண்டர்கள் முடிவு பண்ணாங்க அவர் தான் தலைமைன்னு, ரைட்டுங்களா? தொண்டனையே நம்ம மறந்துடுறோம்.
Okay. Oh
அதே மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த பிரச்சனை மறைவுக்கு பின்னாடி தொண்டர்கள் முடிவு பண்ணி ஒரு சின்னத்தை டிக்கு போட்டு சேவலா பொறாவணும் போது சின்ன தூக்கி தூக்கி ஜெயலலிதா அவர்களை ஆளுமையாக்குறாங்க.
right right right.
அதே மாதிரி எப்பெல்லாம் பிரச்சனை அதிமுகவுக்கு வருதோ அதிமுக தொண்டர்கள்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை ஏத்துக்கிட்டா தலைவர்கள் எத்தனை பேர் தான் பிரச்சனை, தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தான் முக்கியம்.
Ravindran Duraisamy இதற்கு இல்ல ரவீந்திரன் இப்ப இப்ப கோட்டீஸ்வரன் சொன்னதுல எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகும் அப்படி ஒரு மதிப்பிடுதல் இருந்தது, ஜெயலலிதா அவர்களால் பண்ண முடியுமான்னு தொண்டர்கள் தேர்ந்தெடுத்தாங்க, ஜெயலலிதா அவர்கள் இருக்கட்டும்ன்றது. அவர் சொன்ன பாயிண்ட்ன்றது உதயநிதி எங்க மிஸ் பண்றாரான்ற ஒரு கேள்வி. நீங்க தலைமையை மட்டும் பாக்குறீங்க, கட்சி கட்டமைப்பு அதிமுக தொண்டர்கள்னு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
ரெட்டலையில் உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்ட் தான் சீமான ஆதரிக்கிறாங்க. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு தமிழ் சமூகங்களான பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக சீமான் நிற்கிறனால தான் அவர் அந்த ஓட்டு வருது. அவங்க ரெட்டலையால எடப்பாடி கையில இருக்கக்கூடிய ரெட்டலையால நமக்கு பலன் இல்லைன்னு சொல்லி சீமானை நோக்கி நகர்றாங்க.
நம்பிக்கை இழந்துட்டாங்கன்றீங்க.
கண்டிப்பா நீங்க பூத் வைஸ் பார்த்து தான் நான் இதை சொல்றேன். அதனால தான் நான் சொன்னேன் ரெட்டலையால நமக்கு பலம் இருக்கு, நமக்கு பத்து புள்ளி அஞ்சு தந்து நம்மளை கௌரவப்படுத்தினாருங்கிற இடத்துல முப்பத்தாறு தொகுதியில ஸ்டாலினே எடப்பாடிக்கு இணையான தலைவர் இல்லைன்னு நான் ஆறு முப்பத்தாறு செக்மெண்ட்ஸ் சொன்னேன்.
இல்ல முப்பத்தாறு சொல்ல, ஆனா கோட்டீஸ்வரன் சொல்றது இருபத்தி நாலை எடுத்துருங்கன்றார். நீங்க அந்த உங்க கால்குலேஷன் மதிப்பிடுதல்ல இருபத்தி நாலு வேற.
சரி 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 இருபத்தி ஒன்பதுல பத்தொன்பதுல ஒரு தொகுதியில கூட ரெட்டையில மூணாவது போகல.
ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன சீமான் கிட்ட எப்படி விளவங்கோட்டில் நாலாவது போச்சு? நான் தரவுகளை வச்சு சொல்றேன், நடந்த விஷயத்தை யாரும் மறுத்து சொல்ல முடியாது. ப்ரெடிக்ட் பண்ணக்கூடியது யார் வேணாலும் எப்படி வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணுங்க, உங்க விருப்பம்.
தரவுகள் தான்.
அவர் ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கும், எனக்கு ஒன்று இருக்கும், இவருக்கு ஒன்று இருக்கும், அவருக்கு ஒன்று இருக்கும்.
இல்ல நான் கேட்பது இல்ல, நீ அது டேட்டாவோட சொல்றீங்க.
பட் நான் சொன்ன தரவுகள் நடந்ததை யாரும் மறுக்க முடியாது.
அதுல என்னன்னா கோட்டீஸ்வரன் என்ன சொல்றாருன்னா, இப்ப ஏடிஎம்கே தலைமையை நீங்க கொஸ்டின் பண்றீங்கன்னா அதை முடிவு பண்ண போறது அதிமுக தொண்டர்கள்.
நடந்த விஷயத்தை யாரும் மறுத்து பேசுறது சரியா இருக்காது.
அவங்க ஒரு கிரைசிஸ் வந்தா எல்லாம்
அதிமுக தொண்டர்களே, நீங்க வந்து எம்ஜிஆர் காலத்துல அந்த கட்சிக்கு ஆதரிச்ச தொண்டர்கள் வேற, இப்போ எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய ஆதரிக்க தொண்டர்கள் வேற.
மாறி இருக்குன்றீங்க.
பத்து புள்ளி அஞ்சோட எஃபெக்ட் தான் வட தமிழகம்.
கோட்டீஸ்வரன் நான் ஓகே, நான் பாயிண்டடா நான் வரேன்.
அதிமுக வாக்காளர்கள்ல இருபத்தி மூணு சதவீதம் இருபத்தி மூணு சதவீதம் விக்கிரவாண்டியில உதயசூரன் ஆதரிச்சிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நுணுக்கமாவே நான் உங்கள்கிட்ட வரேன்.
சீமானுக்கு ஒரு சதவீதம் தான் விழுந்திருக்கு, மாம்பழத்துக்கு பன்னெண்டு தான் விழுந்திருக்கு.
இல்ல நீங்க சொன்ன பாயிண்ட்ன்றத பாயிண்ட் டேக்கன். அவர் சொல்ற பாயிண்ட்டை நம்ம ரொம்ப நுணுக்கமா உடைச்சு பேசணும் அப்படின்னா, முன்பு இருந்த தலைமை கேஸ்ட் நியூட்ரலா இருந்தது.
ம்
இன்னைக்கு அதிமுக தலைமை அப்படி கேஸ்ட் நியூட்ரலா இல்ல. அது ஒரு பெரும்பான்மை எண்ணிக்கை கொண்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார்.
ம்
பிற சமூகங்கள் அதனால அந்த ஈக்குவேஷன் மாறிடுச்சு, கணக்குகள் மாறிடுச்சு, அது ரெட்டலன்னு பார்க்கல அப்படின்றது தான் அவரோட தியரியா இருக்கு.
ம் சரி, அது வந்து அண்ணன் வந்து இந்த சமூக நீதி பார்வையை அதிகமாக கொண்டதுனால இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நூற்றி ஐம்பது ஜாதி பேரும் மனப்பாடமாக சொல்லுவார். அந்த விஷயத்தில் நான் அவருக்கு ஈடு கொடுக்க முடியாது. நான் என்ன பார்க்குறேன்னா ஜென்ரலாக பார்க்குறேன். ஏங்க, ஒரு சமுதாயத்தில் பிறந்தது அவர் தப்பு கிடையாது. அந்த சமுதாயத்தில் பிறந்ததுனால தலைமை ஏற்றுக்க முடியாமல் ரெட்டால வேணாம், நான் கோயம்புத்தூரில் ஒண்டி தான் ஜெயிப்பேன்னு அவர் நினைச்சாருன்னா அதுக்கு முதலமைச்சராக இருக்க வேண்டிய ஆசையே இருக்க வேண்டாமே.
ம்
வெறும் அதுக்கு வந்துட்டு நீங்கள் கொங்கு மண்டலத்துக்கு ஒண்டி ஒரு தளபதியாக இருந்துட்டு போகலாமே. அவர் எதுக்கு இரநூத்தி பத்து நாலு தொகுதி பிரச்சாரம் போனோம் எல்லாத்துக்கும் முன்னாடி?
ஆனா மக்கள் ஆனா தென் தென் மாவட்ட ரிசல்ட் அப்படி இல்லையே.
கரெக்டுங்க, அதுதான் நான் சொல்றேன்.
தென் மாவட்டத்துல ஏன் மூணு போகுது நாலு போகுது?
அதாவதுங்க நான் என்ன சொல்றேன்னா, தலைமையை விட்டுருங்க.
Okay right okay
AIADMK தொண்டர்கள் இருக்காங்கல்ல, பூத்து வாரியா இருக்காங்கல்ல, ஒரு தொண்டை பூத்து வாரியா ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு தொண்டர்கள் போயிட்டு ஒரு ஒரு தொண்டனா வந்து பத்து ஓட்டு இருபது ஓட்டு வாங்கி கொடுத்துட்டானா நாளைக்கு விஜய் தொண்டர்கள் வாங்கி கொடுத்தா விஜய் முதலமைச்சர்.
okay Prakash,
தலைமையை ஒண்டி பார்க்க கூடாது. சம்டைம்ஸ் நம்ம ரிவர்ஸ்ல இருந்து பார்க்கணும்.
கோட்டி சொல்றது வந்து நம்ம கணக்குகள்லாம் ஒன்றும் பெருசாலாம் மாறல, திரும்ப திமுக அதிமுக தான் இருக்கு. திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து போட்ட கணக்கு தவறாகலாம். அதிமுக தொண்டர்கள் நினைச்சா அணி இனியெல்லாம் விட்டுறலாம், எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா கடுமையான போட்டி உருவாகும்ன்றார்.
அதான்
இப்போ திமுக தொண்டர்கள் நினைச்சதுனாலதான் அண்ணன் ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆனாரு.
தப்பு கணக்கு போடுறாரா? இபிஎஸ் ஓட தலைமையை ரொம்ப தப்பு கணக்கு போட்டாரா?
தொண்டர்களோட ரோல் முக்கியம்.
அதாவது சார், இப்போ இபிஎஸ் உட்பட எல்லா கட்சிகளுமே ரிலை ஆகக்கூடிய ஒரு விஷயமும், எல்லாருமே அதிமுகவை இப்போ வந்து அட்டாக் பண்ணக்கூடிய விஷயமும், சிறு சிறு சிறுவண்டுகள் கூட அட்டாக் பண்ணக்கூடிய விஷயம் எல்லாத்தையுமே அதிமுக எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு போகிறாங்கன்னா, அவங்க எதிர்பார்க்கறது anti incumbency vote against D M K வந்து இருக்குதுன்றதை அதிமுக கணக்கு போடுறாங்க. அந்த மக்கள் திரளோட ஓட்டுக்கு முன்னாடி வரும்பொழுது எந்த சாதி ஓட்டும் குறுக்கு ஓட்டும் நெடுக்கு ஓட்டும் எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஆன்டி இன்கம்பன்சி அலை அடித்த இடங்கள்ல நேபாள் புரட்சி மாதிரி தான் ஃபுல் ஸ்விங்கில் தான் போகும். அது
இப்ப நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க? இப்ப இருபத்தி ஆறு எப்படி போகுன்றீங்க? அதிமுக தான் திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி அதிமுகவுக்கு தான் போகுன்றீங்களா?
அப்படி திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி அதிமுகவுக்கு மட்டும் போகாது. திமுக அதிமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை விஜய் உட்பட பல பிளேயர்ஸ் வந்து அதை கரைப்பாங்க. நீங்கள் வந்து இப்போ ஃபேஸ் பண்ண போகிற தேர்தல் வந்து இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத, கற்பனை செய்ய முடியாத ஒரு தேர்தல் தான்.
அந்த கற்பனை செய்ய முடியாத தேர்தல் களத்துல இபிஎஸ் ரோல் எப்படி இருக்குன்றீங்க? அவர் எப்படி தன்னை பொசிஷன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து இந்த பாய்மர கப்பல் மாதிரி புயல் அடித்து போகக்கூடிய அந்த கப்பலை முடிஞ்ச அளவுக்கு திசை திருப்பி அவர் வந்து தன்னுடைய அதிமுகன்ற கப்பலை அவர் கொண்டு போறாரு.
போறாரு.
அதே மாதிரி ஸ்டாலின் தன்னுடைய கூட்டணி கட்சிகளை இன்டாக்டா வச்சு அந்த இது கொண்டு போறாரு.
ஓ, இபிஎஸ் கரெக்ட். ஒரு பாய்மர்
இல்ல ஐயா, இபிஎஸ் வந்து காங்கிரஸாலும் பாஜகவாலும் தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனமே இல்லைன்னு சொன்னாரு. சீமானும் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுவர்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அடிச்சாரு. அண்ணா எம்ஜிஆர் எல்லாத்தையும் போட்டு அடிச்சாரு. அவர் ஸ்டாண்ட்ல உறுதியா அன்னைக்கு நிற்கிறாரு. எடப்பாடி ஸ்டாண்ட்ல மாறிட்டு பல்டிசாமி ஆயிட்டாரு.
ஆட்சிக்கு வராதவர்கள் எதை வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம்.
இது இது தம்பி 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 நீ தம்பி ஒன் டைம்ல பேசு தம்பி தம்பி
ஆனால் ஆட்சிக்கு வந்தவர்கள் பேசுகிற பேச்சு தான் எடுபடுங்க.
இல்லைங்க, இது என்னங்க எப்ப பார்த்தாலும் சீமான் சீமான் பேச தலைப்பு வந்து உதயநிதி தானே.
தம்பி நான் சொல்றேன் ஃபேக்டா இல்லையா? நீ பிரமொழியாளரா பேசாத, நீ டிபேட்டரா பேசு, பிரமொழியாளரா பேசாத, டிபேட்டரா பேசு.
நீங்க தான் சீமானை கொண்டு வந்தீங்க பிரகாஷ், நீங்க தான் நீங்க தான் சீமானை கொண்டு வந்தீங்க பிரகாஷ். இல்ல, யாரையும் அப்படி கொண்டு வர வேண்டாம்.
இல்ல நான் பேசும்போது என்ன இருக்கு அவரு பேசுற தவறு?
No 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 இல்ல ravindran duraisamy, யாருக்கும் நம்ம அப்படி டிபேட்ல ஒரு கலர் கொடுக்க கூடாது.
நான் பேசும்போது என் இடையில வராரு.
வேண்டாம் வேண்டாம், தவறு தவறு தவறு.